بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجزاء سيئة سيئة مثلها فمن عفا وأصلح فأجره على الله. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடியும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை எச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை ஒரு சமூகமாக வாழுகிற அமைப்பில் படைத்திருக்கிறான். அந்த வகையில் நாம் பலரோடு பழகுகிறோம், பலரோடு பணி செய்கிறோம், பலரோடு பயணிக்கிறோம். இப்படி பலரோடு சங்கமித்து வாழுகிற இந்த வாழ்க்கையை அழகுபடுத்துகின்ற மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் நட்பு. எனவே நட்பு எப்படி அமைய வேண்டும், அந்த நட்பினுடைய இலக்கணம் என்ன என்கின்ற அடிப்படையிலான மிக முக்கியமான சிந்தனையை மையமாக கொண்டு இன்றைய ஜும்மா உரையை நாம் பார்க்க இருக்கிறோம். கூடா நட்பு கேடில் முடியும் என்பார்கள். தீய நட்பை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை புரிதல் எல்லாம் நமக்கு உண்டு. ஆனால் இன்றைய தினம் நாம் நல்ல நட்பை பெற்றுவிட்டோம். ஒரு நல்ல நண்பனிடம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு நல்ல நண்பனாக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையிலான சில உரிமைகள், கடமைகள் விஷயத்தில் நாம் அலட்சியமாக இருக்கக்கூடிய பல்வேறு விடயங்கள் குறித்த செய்திகளை இன்றைய ஜும்மாவுடைய உரையிலே நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கிடைப்பதற்கு முன்பே சில நல்ல பெயரை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அதில் ஒரு நல்ல பெயர் தான் சிறந்த நண்பன் என்பது.
சாயிப் இப்னு யஸீத் என்கின்ற ஒருவர் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்று ஆர்வம் கொண்டு தன்னுடைய நண்பர் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லுகிறார், நான் நபி அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக. ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சாயிப் இப்னு யஸீத் அவர்களை அழைத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். அழைத்து வந்து ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சாயிபை பற்றி சொல்கிறார்கள். நபி அவர்களே, இவர் என்னுடைய நண்பர் சாயிப், மிக நல்லவர், உயர்ந்தவர், உயர்ந்த குணம் கொண்டவர் என்று சொல்லி அவரை பற்றி புகழ்ந்து சொல்லுகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக் கொண்டே ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், உஸ்மானே, சாயிபை பற்றி உம்மை விட எனக்கு நன்கு தெரியும். ஏனென்றால் நாங்கள் இருவரும் ஐயாமுல் ஜாஹிலியாவின் காலத்திலேயே நண்பர்களாக இருந்தோம் என்று சொல்லிவிட்டு சாயிபை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்காலத்திலேயே விருந்தினரை உபசரிக்கும் பண்பு உம்மிடம் இருந்தது, எனவே அதை நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகும் தொடருங்கள். உறவுகளை அரவணைக்கக்கூடிய பண்பு உம்மிடம் இருந்தது, இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகும் தொடருங்கள். ஆதரவற்றவர்களை அரவணைக்கக்கூடிய பண்பு உம்மிடத்தில் இருந்தது, அதை நீங்கள் தொடருங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது சாயிப் இப்னு யஸீத் அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நீங்கள் எனக்கு மிகச்சிறந்த நண்பராக இருந்தீர்கள், அது எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என்பதாக சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐயாமுல் ஜாஹிலியாவின் காலத்திலேயே நுபுவத்து கிடைப்பதற்கு முன்பே சிறந்த நண்பன் என்கின்ற பெயரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், சிறந்த நட்பிற்கும் முன்னுதாரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நட்பை அழகுபடுத்தக்கூடிய மூன்று காரியங்கள். முதலாவது காரியம், எங்கு பார்த்தாலும் உங்களுடைய நண்பருக்கு சலாம் சொல்லுங்கள். இரண்டாவது, அழகிய பெயர் கொண்டு அவரை அழையுங்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் சரி உங்களுடைய நண்பருக்கு முன்னுரிமை வழங்குங்கள். நட்பை அலங்கரிக்கக்கூடிய அற்புதமான மூன்று செய்திகள் என்பதாக ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, சிறந்த நட்பு இருக்கிறதே, இது இம்மையிலும் சேமிப்பு, நாளை மறுமையிலும் சேமிப்பு. ஏனென்று சொன்னால் நாளை மறுமையிலே நரகத்திற்கு இழுத்துச் செல்லப்படுகிற போது நரகவாசிகள் சொல்லுவார்கள், ஃபமா லனா மின் ஷாஃபிஈன வலா சதீகின் ஹமீம், எங்களுக்கு பரிந்து பேசக்கூடியவர்கள் யாரும் இல்லை, சிறந்த நண்பரும் யாரும் இல்லை என்பதாக அவர்கள் சொல்லுவார்களே. அவர்கள் கை செய்தப்படுகின்ற இந்த வார்த்தையை கவனியுங்கள், பரிந்து பேசக்கூடியவர்கள் என்று பன்மையில் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி என்றால் பரிந்து பேசக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள், சிறந்த நண்பர் யாரும் இல்லை என்று அல்லாஹ் ஒருமையில் சொல்லுகிறான். அப்படி என்றால் சிறந்த நண்பன் அரிதிலும் அரிது என்பதாக ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இதுதான் சிறந்த நட்பினுடைய சில இலக்கணங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், டெய்லி பார்க்கக்கூடியவங்க, டெய்லி பழகக்கூடியவங்க அவர்களும் நண்பர்கள் தான். ஆனா சில நண்பர்கள் இருக்கிறார்கள், தினந்தோறும் பார்க்க முடியாது, அதிகமாக பழக முடியாது, என்றோ ஒரு நாள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், என்றோ ஒரு நாள் பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் என்றோ ஒரு நாள் அவர்களை சந்திக்கிறோமே, அவர்கள் மிகச்சிறந்த நண்பர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய நட்பு மிகவும் உன்னதமானதாக இருக்கும் என்பதாக இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், சிறந்த நட்பு, சிறந்த நண்பனும் அமைய வேண்டும். சிறந்த நண்பன் கிடைத்து விட்டால் சிறந்த நண்பனாக நாம் நடந்து கொள்ளவும் வேண்டும் என்கின்ற சிந்தனை மிகவும் அவசியமானது. நட்பு என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும், அது மிக முக்கியமான ஒன்று. ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு 300க்கும் மேற்பட்ட நண்பர்கள் இருந்தாங்க. தொழுது முடிச்சிட்டு அவர்களுக்காக வேண்டி நிறைய துஆ செய்வாங்க. ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மனைவி ஹஸரத் உம்மு தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தன்னுடைய கணவர்கிட்ட கேக்குறாங்க, தொழுது முடிச்சிட்டு ஒரு பெரிய பட்டியல் வச்சிருக்கிறீங்க, அவங்களுக்காக வேண்டி நிறைய துஆ செய்றீங்களே, இவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, இவங்க எல்லாம் என்னுடைய நண்பர்கள், 306 பேர் என்பதாக சொன்னார்கள். அப்ப அவங்களுடைய மனைவி கேட்கிறாங்க, அவங்களுக்காக வேண்டி நீங்க இவ்வளவு துஆ செய்றீங்களே, அந்த அளவுக்கு உங்களுக்கு கூட செய்யறது இல்லையே என்பதாக கேட்டாங்க. அப்ப ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை நீ கேள்விப்பட்டது இல்லையா? யார் தன்னுடைய நண்பருக்காக வேண்டி துஆ செய்கிறாரோ அவருக்கு துஆ செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் 2 மலக்குமார்களை நியமிக்கிறான். நான் ஒவ்வொரு துஆவையும் அவர்களுக்கு செய்ய செய்ய யா அல்லாஹ் இவருக்கும் அதை தருவாயாக என்பதாக மலக்குமார்கள் எனக்காக துஆ செய்கிறார்கள். மலக்குமார்களுடைய துஆவை நான் ஆசைப்படாமல் இருக்க முடியுமா என்பதாக ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. என்று சொன்னால் நண்பனுக்கு உதவுவதில் முதல் கட்டம் அவருக்காக வேண்டி துஆ செய்வது. நம்மளுடைய நண்பர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, நெருக்கமான நண்பர்கள், நமக்கு உதவி செய்த நண்பர்கள், அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வது அது முதலாவது கட்டம். அது ரமலானுடைய நேரம். ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மஸ்ஜிதுன் நபவியில இஅ்திகாஃப் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒருத்தர் வர்றாரு, ஓரமா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறார். ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அவர்கிட்ட போய் ஏன் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவர் சொன்னாரு, நான் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருந்தேன், இந்த தேதியில கொடுக்கறேன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் என்னால கொடுக்க முடியல, அதனால ரொம்ப கஷ்டமாயி அழுதுகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, அப்படியா, அவர் எனக்கு நல்லா தெரியுமே, அவர்கிட்ட நான் வேண்டா போய் பேசி கடனை குறைக்கிறதுக்கு அல்லது அவகாசம் தருவதற்கு ஏதாவது முயற்சி செய்யவா என்பதாக கேட்டாங்க. தாராளமாக செய்யுங்கள் என்பதாக சொன்னாங்க. ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எந்திரிச்சு அவரை அழைச்சிக்கிட்டு வெளியே போறாங்க. அப்ப அவரு கேட்டாரு, நீங்க இஅ்திகாஃப் இருக்கிறீங்களே, மறந்துட்டீங்களா, பள்ளியை விட்டு வெளியே வரீங்களே என்பதாக கேட்டாங்க. அவங்க இருந்தது மஸ்ஜித் நபவியில. அதனால அவங்க சொன்னாங்க, இதோ இந்த மக்பராவில் இருக்கக்கூடியவர்கள் சொன்னார்கள், யார் தன்னுடைய நண்பருக்காக வேண்டி உதவி செய்வதற்காக வேண்டி செல்கிறாரோ அவருக்கு 10 ஆண்டு இஅ்திகாஃப் இருந்த நன்மை கிடைக்கிறது என்பதாக இவர்கள் தான் சொன்னார்கள். எனவே உனக்கு உதவி செய்வதால் நிறைய இஅ்திகாஃப் இருந்த நன்மை எனக்கு கிடைக்கும் என்பதாக சொல்லிவிட்டு அவர்களுக்கு உதவி செய்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். இமாம் தாவூஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய நண்பருக்கு நோய்வாய்ப்பட்டு விட்டார். அவருக்கு உதவி செய்யறதுக்கு பக்கத்துல இருந்து பணிவிடை செய்யறதுக்கு யாரும் இல்லை. இப்ப இமாம் தாவூஸ் ரஹிமஹுல்லாஹ் அவங்க தான் பக்கத்துல இருந்து அவங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே அவங்க ஹஜ்ஜுக்கு போறதுக்காக வேண்டி திட்டமிட்டு இருந்தாங்க. ஹஜ்ஜுடைய நாட்கள் நெருங்கி வருகிறது. ஆனால் அவர் இன்னும் சுகமடையவில்லை, அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டியிருக்கிறது. இமாம் தாவூஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் செல்ல இருந்த ஹஜ்ஜுக்கு செல்லாமல் தன்னுடைய நண்பனின் உதவியிலேயே இருந்தார்கள். ஹஜ்ஜே தவறிவிட்டது என்பதாக இமாம் தாவூஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் குறித்து இமாம் மஅமர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்றாங்க. இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன இருக்க முடியும்? ஹஜ்ஜுக்கு போறதுன்னா அவ்வளவு சாதாரண விஷயமா? ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அதை விட மகிழ்ச்சியான காரியம் ஏதாச்சும் இருக்க முடியுமா? தன்னுடைய நண்பருக்கு உதவி செய்ய வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் செல்ல இருந்த ஹஜ்ஜுக்கு செல்லாமலேயே அவருக்கு உதவி செய்தார்கள் என்று சொன்னால் நட்பிற்கு அவர்கள் தந்த முக்கியத்துவம், அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் தான் காட்டிய பேராவலை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இமாம் அமஷ் ரஹிமஹுல்லாஹ் அவங்க தன்னுடைய உஸ்தாத் இமாம் ஹைசமா அவர்களை பற்றி சொல்கிறார்கள், நாங்கள் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி சொல்வோம், எங்களை மிக அழகிய முறையில் உபசரிப்பார்கள். தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இனிப்பு பதார்த்தங்களை எல்லாம் வைத்து எங்களை கௌரவப்படுத்துவார்கள். அப்போது எங்களை அவர்கள் கண்காணிப்பார்கள். எங்களில் யாராவது சிரமத்திலும் நெருக்கடியிலும் இருந்தால் எங்களுடைய வறுமை கோடுகளை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அப்போது எது குறித்தும் பேச மாட்டார்கள். நாங்கள் வந்ததற்கு பிறகு யார் நெருக்கடியிலும் சிரமத்திலும் இருந்தாரோ அவரை தேடிக்கொண்டு இமாம் ஹைசமா ரஹிமஹுல்லா அவர்கள் சில பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். அவர்களிடத்தில் சென்று உனக்கு என்ன நெருக்கடி, உனக்கு என்ன சிரமம், என்ன கஷ்டம், என்னிடத்தில் சொல் என்று சொல்லி அவர்களின் சிரமத்தை தீர்த்து வைப்பார்கள் என்பதாக இமாம் அமஷ் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய உஸ்தாது குறித்து சொல்லுகிறார். தேடி போய் உதவி செய்கிறது. இமாம் ஹைசமா ரஹிமஹுல்லா அவங்க யார் சிரமத்திலும் நெருக்கடியிலும் இருந்ததாக அவர்கள் உணர்ந்தார்களோ அவர்களை தேடி வருவார்கள். தேடி வந்து உனக்கு என்ன கஷ்டம், உனக்கு என்ன சிரமம், உனக்கு என்ன நெருக்கடி, எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல், நான் அதை சரி செய்து தருகிறேன் என்பதாக அவர்களுக்கு தேடி சென்று உதவி செய்வார்கள் என்பதாக இமாம் அமஷ் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள்.
ஆறுதல் சொல்றது கூட மிக அற்புதமான உதவியாக இருக்கும் இல்லையா? காசு பணத்தை கொண்டு மட்டும்தான் உதவி செய்யணும் அப்படிங்கிறது இல்ல. மஸ்ஜித் நபவிக்கு ஒருத்தர் தொழுவறதுக்கு வருவார். எப்பெல்லாம் வருவாரோ அப்பெல்லாம் தன்னுடைய மகனை அழைச்சிக்கிட்டு தான் வருவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட பழகுனதெல்லாம் இல்ல, திடீர்னு அவர் வர்றது இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் ஒரு பையனை அழைச்சிக்கிட்டு தொழுகிறதுக்கு வருவாரு, அவரை காணமே அப்படின்னு சொல்லி விசாரிச்சாங்க. இப்ப சொன்னாங்க, அந்த பையன் இறந்து போயிட்டாரு, அந்த துக்கத்துல அவர் வீட்டை விட்டு வெளியே வர்றதில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா என்று சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சகாபாக்களையும் அழைத்து கொண்டு அவருடைய வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போனா அவர் அழுதுகிட்டு உட்கார்ந்து இருந்தார். அவரை கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஏப்பா என்ன விஷயம், ஏன் பள்ளி வாசலுக்கு வரல? என்னுடைய மகன் அதிகம் நேசித்தேன், மரணித்து விட்டான் என்பதாக சொல்லி அழுதார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உம்மோடு உம்முடைய மகன் இருந்து அவரோடு சேர்ந்து இருப்பதை நீ விரும்புவாயா, அல்லது உனக்கு முன்பே அவர் சுவர்க்கத்திற்கு சென்று நீ சுவர்க்கத்திற்கு செல்லும் போது உன்னுடைய சுவனத்தின் வாசல் கதவை திறந்து விடுவதை நீ விரும்புவாயா? இந்த இரண்டில் எதை நீ அதிகம் விரும்புவாய் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இதை கேட்ட மாத்திரத்திலேயே அவர் சொல்லுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தை இருக்கிறதே, என்னுடைய உள்ளத்தில் குடிகொண்டிருந்த அந்த கவலையை அப்படியே நீக்கிவிட்டது என்பதாக சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், தக்க நேரத்தில் தக்க முறையில் ஆறுதல் சொல்வது இருக்கிறது, அதுவும் அவசியம் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆக நண்பர் என்று சொன்னால் அவருக்கு உதவி செய்வது என்பது மிக முக்கியமான தவிர்க்க முடியாத அங்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரத்துல நண்பர்களுக்கு மத்தியில பிரச்சனை, சண்டை வந்துடும், ஏதாச்சும் சஞ்சலம் ஏற்பட்டுரும் இல்லையா? அந்த மாதிரி நேரத்துல எப்படி நடந்துக்கிறது, அதற்கும் மார்க்கம் நமக்கு அழகிய முறையில் வழிகாட்டுகிறது. ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கும் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கும் இடையில பிரச்சனை வந்துருச்சு. அதனால ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்க, ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கொஞ்சம் கடுமையா இருப்பாங்களே, நாமளே போய் மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாங்க, என்ன மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி. ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கோபத்துல இருந்தாங்க, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. உடனே ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, அபூபக்கரின் விஷயத்தில் என்னை நீங்கள் சங்கடப்படுத்தி விடாதீர்கள். எல்லோரும் என்னை பொய்ப்படுத்திய நேரத்தில் ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் என்னை உண்மைப்படுத்தினார்கள். எல்லோரும் என்னை கைவிட்ட நேரத்தில் ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் எனக்கு ஆதரவு தந்தார்கள். எல்லோரும் என்னை விட்டு விலகிச் சென்ற நேரத்தில் ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் என்னோடு இருந்தார்கள். அவர்கள் விஷயத்தில் யாரும் என்னை சங்கடப்படுத்தி விடக் கூடாது என்பதாக ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நபி அவர்கள் கடிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம் என்று சொன்னால், அதனாலதான் சொல்லுவாங்க, இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவங்க தன்னுடைய மாணவர் யூனுஸை கூப்பிட்டு சொல்றாங்க, யூனுஸே, அவருக்கும் உனக்கும் பிரச்சனைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அவர் உனக்கு தீங்கு செய்திருந்தாலும் அவர் உனக்கு செஞ்சிருந்த நன்மையை நினைச்சு பாரு. அவர் செஞ்ச நன்மையை நினைச்சு பார்த்தா அவர் செஞ்ச தீங்கு பெருசா தெரியாது, அதனால நீ மன்னிச்சிரு என்று சொல்லிவிட்டு ஒரு திருக்குர்ஆனுடைய வசனத்தை ஓதுனாங்க. ஒ ஜஸாஉ சய்யிஅத்தின் சய்யிஅத்து மிஸ்லுஹா ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். ஒருத்தர் ஒருத்தருக்கு தீங்கு செஞ்சிட்டார்னு சொன்னா அதே அளவிற்கு பிரதியாக தீங்கு செய்யக்கூடிய உரிமை அவருக்கு உண்டு. ஆனால் அவர் மன்னித்து விட்டார் என்று சொன்னால், அவரோடு சுமூகமாகி விட்டார் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் அவருக்கு கூலி உண்டு என்பதாக இந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தை சொல்லிவிட்டு சொன்னார்கள். அவர் செய்த உபகாரத்தை நினைத்துப்பார், அவரோடு நீ நட்போடு பழகிய காலத்தை நினைத்துப்பார், அவரை நீ மன்னித்து விடுவாய். அப்படி நீ மன்னித்து விட்டால் அதற்கான கூலியை அல்லாஹ் தருவான் என்பதாக இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார். ஒருத்தர் இப்படி செஞ்சிட்டார், அப்படி செஞ்சிட்டார், உங்களை பத்தி அப்படி பேசிட்டார், இப்படி பேசிட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வருதுன்னு சொல்லி சொன்னா, அவர் இதனால சொல்லியிருப்பாரு, அவர் அதனால செஞ்சிருப்பார் அப்படின்னு சொல்லி நல்லெண்ணத்தோடு ஒரு காரணத்தை தேடு, அது பெருசா தெரியாது. அப்படி உனக்கு காரணமே கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஏதாச்சும் ஒரு காரணத்தினால செஞ்சிருப்பாரு, நமக்கு தெரியாம இருக்கலாம் என்று சொல்லி உன்னுடைய உள்ளத்தை சமாதானப்படுத்தி விடு என்பதாக இமாம் அபூ கிலாபா ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க. இப்ப அதிகமான நட்பு உடைஞ்சு போறதுக்கு என்ன காரணம்? உங்களை பத்தி அவர் அப்படி சொல்லிட்டாரு, இப்படி செஞ்சிட்டாரு, அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி அவரை பத்தி நம்மள்ட்ட தப்பா யாராச்சும் சொல்றது, அல்லது அவர் செஞ்சது உண்மையா கூட சொல்லி இருந்திருக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல இமாம் அபூ கிலாபா ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, அப்படி உன்னுடைய நண்பர் குறித்து நீ விரும்பாத ஒரு காரியத்தை சொன்னால் நல்லெண்ணத்தோடு ஒரு காரணத்தை தேடு. அந்த காரணமே கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் அந்த காரணம் நமக்கு தெரியாம இருக்கலாம், எதனால் அப்படி செஞ்சாரோ, அவர் நல்ல மனிதர், எதனால் அப்படி செஞ்சாரோ தெரியல என்று சொல்லி உன்னுடைய உள்ளத்தை நீ சமாதானப்படுத்தி விடு என்பதாக இமாம் அபூ கிலாபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக நமக்கும் நண்பர்களுக்கும் மத்தியில் ஏற்படக்கூடிய சில மனக்கசப்புகளை, சஞ்சலங்களை சீர் செய்து விட வேண்டும். சீர் செய்து விட்டால் அந்த நட்பு மிளிரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இமாம் அத்தா அல் குராசானி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, மூன்று சந்தர்ப்பங்களில் நீ உஷாராக இரு. ஒன்று, உன்னுடைய நண்பன் நோய்வாய்ப்படுகிற போது. இன்னொன்று, உன்னுடைய நண்பன் நெருக்கடியில் இருக்கிற போது. மூன்று, உன்னுடைய நண்பன் உன்னை மறந்து விடுகிற போது. இன்று மூன்று சந்தர்ப்பத்திலும் நீ எச்சரிக்கையோடு இரு. அவர் நோய்வாய்ப்பட்டால் ஓடி சென்று உதவி செய், அவர் நெருக்கடியில் இருந்தால் ஓடி சென்று உதவி செய், உன்னை அவர் மறந்து விட்டாலும் நீ தேடி சென்று அவரோடு பழகு என்பதாக அத்தா அல் குராசானி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க. யார் கடுமையாக நடந்து கொள்வாரோ அவரை விட்டு நண்பர்கள் ஓடி விடுவார்கள். யார் மென்மையாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களோடு நண்பர்கள் சேர்ந்து கொள்வார்கள். மகிழ்ச்சி என்பது கண்டும் காணாமல் இருப்பதில் தான் இருக்கிறது என்பதாக மன் ஷத்தத நஃபர ஒமன் தராஹா தஅல்லஃப வஸ்ஸுரூரு ஃபி தகாஃபுல் என்பதாக சொல்றாங்க. யார் ரொம்ப கட் அண்ட் ரைட்டா இருப்பாங்க, சில பேர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா, நான்லாம் எப்பயும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான், நான்லாம் கட் அண்ட் ரைட்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதை பெருமையா வேற பேசிக்குவாங்க. அந்த கட் அண்ட் ரைட் இதெல்லாம் வந்து நட்புக்கு வேலைக்கு ஆகாது. அதனால கடுமையாக நடந்து கொண்டால் நண்பர்கள் ஓடி விடுவார்கள், மென்மையாக நடந்து கொண்டால் நண்பர்கள் சேர்ந்து கொள்வார்கள். மகிழ்ச்சி என்பது, நட்பு என்பது எதில் இருக்கிறது தெரியுமா? கண்டும் காணாமல் இருப்பதில் தான் இருக்கிறது என்பதாக இமாம் முக்குசும் இப்னு சைஃபி ரஹிமகுல்லா அவங்க சொல்றாங்க. ஹாலித் இப்னு சஃப்வான் ரஹிமகுல்லா ஒரு பெரிய மகான், அவங்க கிட்ட கேக்குறாங்க, எப்படிப்பட்ட நண்பர்களை நீங்கள் விரும்புவீர்கள் என்பதாக கேட்டாங்க. அல்லது யக்ஃபிரு ஸலலி, நான் செய்த தவறுகளை யார் மன்னித்து விடுவார்களோ, வயக்பில் இலலி, என்னுடைய குறைகளை யார் ஏற்றுக்கொள்வார்களோ, வயசுத்து ஹிலலி, என்னுடைய தவறுகளை யார் சீர் செய்வார்களோ, இப்படிப்பட்டவர்களை தான் நான் அதிகம் விரும்புகிறேன் என்பதாக இமாம் ஹாலித் இப்னு சஃப்வான் ரஹிமகுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக நல்ல நண்பனை தேட வேண்டும் என்பது பொதுவாக எல்லோருக்கும் புரிந்த ஒரு செய்தி. தீய நண்பனை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு செய்தி. ஆனால் அந்த நட்பை எப்படி பாதுகாக்க வேண்டும், நட்பு விஷயத்தில் எந்தெந்த விடயங்களில் எல்லாம் தீவிரமாக அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்கிற போதுதான் நட்பு அழகாக மலரும். இது இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையுடைய வெற்றிக்கு கூட அந்த நட்பு காரணமாக அமையும். அந்த நண்பர் ஒருவேளை சாலிஹானவராக, இறை பொருத்தத்தை பெற்றவராக இருந்தால் அவர் நமக்காக வேண்டி பரிந்து பேசுகின்ற அளவிற்கு அவருக்கு அதிகாரம் வழங்கப்படும். நாளை மறுமையில் நம்முடைய சுவர்க்க நரகத்தை கூட தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் நம்முடைய நண்பர்கள் இருப்பார்கள் என்பது வரை நட்பினுடைய ஆழத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு சிறந்த நண்பராக இருப்பதற்கும் சிறந்த நண்பர்களோடு சிறந்த முறையில் நடந்து கொள்வதற்கும் அல்லாஹ் நமக்கு வழிவகை செய்வானாக. வ ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.
حبيب الله رسول الله إمام المرسلين.